இனிவரும் 50 ஆண்டு காலத்திற்கு கட்சியை வழிநடத்தப் போவது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தான். அவர் பின்னாடி அணிவகுப்போம், இனி போட்டியே கிடையாது என திமுக எம்எல்ஏ ராமபுரத்தில் பேச்சு. அதிமுக ஆட்சியில் அரசு குடியிருப்புகளை எம்சாண்ட் மணல் கொண்டு கட்டிய பாவிகள் என விமர்சித்த எம்எல்ஏ, இளைஞர்களின் வேலைவாய்ப்புக்காக அமெரிக்கா சென்று முதலீடுகளை முதல்வர் கொண்டு வருகிறார். சென்னை தெற்கு மாவட்டம் திமுக 155வது வட்டம் சார்பில் ராமபுரத்தில் பொது உறுப்பினர்கள் கூட்டம் மதுரவாயல் சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி பங்கேற்பு, கவுன்சிலர் செல்வகுமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் கட்சியைச் சேர்ந்த மகளிர் அணி, இளைஞரணி உள்ளிட்ட திமுகவினர் பங்கேற்பு.
நம்முடைய தோழர்கள்லாம் அழைத்துக் கொண்டு செல்வகுமார் போன்றவர்கள், ராஜீவ் போன்றவர்கள், செல்வம் போன்றவர்கள், நம்முடைய கழகத்துடைய முன்னோடி பெருமக்கள் அழைச்சிட்டு போனேன். போய் ஆய்வு பண்ணி பார்த்தேன். ஒன்று இந்த கையை வச்சு அப்படியே சுரண்டி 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 எல்லாம் அந்த வீடியோலாம் நாங்கள் போட்டோம். சுரண்டி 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 எடுத்தா அப்படி சுரண்டும் போது கொட்டுது, பல பல பலன்னு கொட்டுது. வெறும் இந்த எம்சாண்ட் வச்சு பூசிட்டு போயிட்டான், தண்ணி கூட ஊற்றுற பாவி. அதுக்கெல்லாம் என்ன செய்யணும்னு சொல்லி ஏறக்குறைய 20க்கும் மேற்பட்ட கோரிக்கைகள், அவ்வளோ பிரச்சனை உள்ள இருக்கு. பைப் வச்சிருக்கிறான், எல்லாம் தண்ணி லீக் ஆகி இருக்குது.